இன்னைக்கு காலையில் பார்த்த வீடியோவில் இந்தியாவோட அடுத்த ஜெனரேஷன் ட்ரோன் ஒன்றுத்தில் சைனாவோட உதிரி பாகங்களை நம்ம பயன்படுத்துறதுனால என்ன விதமான பிரச்சனைகள் வரப்போகுதுன்றதை கொஞ்சம் பார்த்துருந்தோம். அதே மாதிரி பிரம்மோஸ் ஏவுகணையோட சில தொழில்நுட்ப ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அமெரிக்கா முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்ற அந்த ஒரு தகவலையும் பார்த்துருப்போம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, Pinaka multi barrel rocket launch system எம்பிஆர்எல்எஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்தியாவோட ஒரு முக்கியமான தயாரிப்பு. உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற போட்டி ஏவுகணைகளான ஹைமார்ஸ்கா இருக்கட்டும், இல்லை ரஷ்யாவோட கிராட் போன்ற ஹை மொபிலிட்டி ராக்கெட் சிஸ்டம்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் சரி நிகரான ஒரு போட்டினா இந்த பினாக்கா லான்ச்சர்ஸை சொல்லலாம். அப்படிப்பட்ட நம்ம இந்தியாவோட ஒரு முக்கியமான ஆயுதத்தை பிரான்ஸ் வாங்குறதுக்கான இப்போ ஒரு முயற்சிகளில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டீல் மட்டும் இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் நடுவில் கையெழுத்தாச்சுன்னா இரண்டாவது ஒரு மிகப்பெரிய டிஃபென்ஸ் டீலா இந்தியாவால் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஆயுத அமைப்பாக இது மாறப்போகுது. ஆனாலும் பிரான்ஸ் முதல்ல வாங்க முயற்சி பண்ணது இஸ்ரேலோட பல்ஸுங்கிற ஒரு ராக்கெட் லான்ச் சிஸ்டம் தான். அதை விட்டுட்டு ஏன் இந்தியா பக்கம் அவங்க திரும்பினாங்க? உண்மையிலேயே இந்திய ஆயுதங்களுக்கு எதிர்காலம்ன்றது உலக அளவில் டிஃபென்ஸ் மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு இருக்குன்றதை இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham T P Trendings. India France உறவுன்றது இந்த பாதுகாப்பு துறையை பொறுத்த வரைக்கும் பிரான்ஸுக்கு ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய இன்ட்ரெஸ்ட், இந்தியா கூட நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் இந்தியாவோட டிஃபென்ஸ் டீலை எப்பயுமே பிரான்ஸ் வந்து நிராகரிச்சது கிடையாது. இதுக்கு வந்து ஏற்றுமதின்ற அந்த ஒரு காரணத்தையும் தாண்டி ஒரு ட்ரஸ்டட் பார்ட்னரா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இவங்க கூட நம்ம ராணுவம் சம்பந்தப்பட்ட சில ஒப்பந்தங்கள் வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட டெக்னாலஜிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்ற அந்த ஒரு கேட்டகரியில நம்மளோட இந்தியாவை பல நாடுகள் வச்சிருக்காங்க. அதுல பிரான்ஸ் ஒரு முக்கியமான நாடு. குறிப்பா இந்த ரஃபேல் விமானங்களை நம்ம பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கினதுக்கு அப்புறம் அடுத்த கட்டத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கு இந்த இந்தியா பிரான்ஸ் பாதுகாப்புத்துறை உறவுகள்ன்றது. இப்போ இதோட ஒரு தொடர்ச்சியா தான் அடுத்ததா இந்த பினாக்கா டீல் இந்த இடத்துல ஏற்படுத்தப்படலான்னு ஒரு செய்தியும் இப்போ வெளியில வந்திருக்கு. இதுக்கெல்லாம் தொடக்க புள்ளி எந்த இடத்துல அமைஞ்சதுன்னா, சமீபத்தில் பிரான்ஸோட சில முக்கியமான ராணுவ அதிகாரிகள் இந்தியாவோட பொக்ரான் டெஸ்டிங் ரேஞ்சுக்கு வராங்க. அங்க வந்தது மட்டும் இல்லாம நாங்க அதுக்கு முன்னாடி பிரான்ஸ் கிட்ட இருந்து என்ன ஒரு அறிவிப்பு வருதுன்னா, இந்தியா கிட்ட இருந்து இந்த எம்பிஆர்எல் சிஸ்டமை வாங்குறதுக்கான அந்த பேச்சுவார்த்தைகள் கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். நாங்கள் இந்த பினாக்கா சிஸ்டமை எங்களோட அமெரிக்கன் கவுண்டர் பார்ட் எம்எல்ஆர்எஸ் சிஸ்டமை ரீப்ளேஸ் பண்றதுக்காக வாங்குறதுக்கான அந்த ஒரு ஐடியால இருக்கும். நாங்கள் இப்போ இதை கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்னு ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமா அவங்களோட நேரடி விசிட் இந்த டெஸ்டிங் ரேஞ்சுக்கு வந்திருக்கு. ஸோ ஒரு முக்கியமான ஒப்பந்தம்ன்றது கண்டிப்பா இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் ஏற்படுத்துறதுக்கான அந்த வாய்ப்பு இப்போ அதிகமாகி இருக்கு. ஸோ இந்த டீலை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி பினாக்கானா என்ன?
பிரான்ஸ் நம்மளோட இந்தியாவோட ஆயுதங்களை கேட்டு வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் என்ன? உண்மையிலே இந்த பினாக்கான்றது அந்த அளவுக்கு எஃபெக்டிவானதா? கார்கில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமும் இது கூட கனெக்ட் ஆகுது. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம். பினாக்காவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முதல் முறையாக நம்ம வந்து கிராட் எம்எல்ஆர் சிஸ்டம் தான் இப்போ பயன்படுத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இன்வென்ட்ரியில் இருக்க நிறைய எக்யூப்மெண்ட்ஸ், ஹார்ட்வேர் முதற்கொண்டு ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறது தான். ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல நாளுக்கு வந்து நம்ம வெளிநாடுகளையும் நம்பி இருக்க முடியாது. நம்மளோட சொந்த தொழில்நுட்பத்தை நம்ம உற்பத்தி பண்ணியாகணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்குன்னு இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அடிக்கடி ஏதாச்சும் பிரச்சனை வருது, இல்லை இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அடிக்கடி ஏதாச்சும் பிரச்சனை வருதுன்னா எல்லாத்துக்கும் நம்மளால எடுத்துகிட்டு போயிட்டு க்ரூஸ் மிசைல்ஸையோ இல்லை air launched ballistic missile, air launched cruise missile, இது எல்லாத்தையும் நம்ம அந்த இடத்துல பயன்படுத்த முடியாது. ஒரு இடத்துல டென்ஷன் ஆனது வருதுன்னா, இன்கேஸ் பார்டரில் ஒரு கிளாஷ் வருதுன்னா கூட ஆரம்ப கட்டத்தில் அந்த இடத்துல வந்து ஒரு அஃபென்சிவ் போஸ்டர் எடுக்கிறதுக்கும் எதிரிகளை நம்மளோட பகுதிகளுக்குள்ள நுழைய விடாமல் தடுக்கிறதுக்கும் இந்த எம்எல்ஆர் சிஸ்டம்ன்றது ரொம்பவும் இன்றியமையாத ஒன்று. அதுவும் நம்மளோட ஹிமாலயன் பார்டர்ஸ், ஹிமாலயன் ஃப்ரண்ட்ஸை தவிர்த்து வெஸ்டர்ன் சைடு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஃப்ரண்ட்டில் இதோட தேவைன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை உணர்ந்த இந்தியாவோட அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அப்போதைக்கு இருபத்தி மூணு கோடி இந்திய ரூபாய் மதிப்பில் இருபத்தி மூணு கோடியில இந்த ப்ராஜெக்டை உருவாக்குறாங்க. இன்னைக்கு அதோட வேல்யூ என்னன்னு பார்த்தோன்னா பல ஆயிரம் கோடியை தாண்டி போயிருச்சு. எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த வேல்யூன்றது இன்னமும் அதிகமாகும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் இந்த பினாக்காவை பொறுத்த வரைக்கும். இந்த பினாக்கால இப்போதைக்கு ரெண்டு வேரியன்ட் ஆனது இருக்கு, Pinaka Mark one, Pinaka Mark two. Pinaka Mark ஒன்னை பொறுத்த வரைக்கும் மோஸ்டா இது வந்து ஒரு அன்கைடட் ஆர்டிலரி கேட்டகரியாக தான் முதல்ல உருவாக்குனாங்க, உடனடியாக வந்து ட்ரூப்ஸுக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னு. ஆனால் இதோட அப்கிரேடட் வெர்ஷன்ஸ் வர வர கைடட் ஆர்டிலரி மாதிரி இதை மாற்ற ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தான் இந்த எம்எல்ஆர் சிஸ்டம்ன்றதும் அதோட ஒரு அடுத்த கட்டத்தை எட்ட ஆரம்பிச்சது. இதோட மேக்ஸிமம் ரேஞ்ச் என்னன்னு பார்த்தோம்னா அதிகபட்சமாக ஒரு நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றாங்க இந்த மார்க் ஒன் வேரியன்ட்ல மட்டும். ஆனால் இது உண்மையிலேயே ஒரு கேம் சேஞ்சர் கிடையாது. மார்க் ஒன் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் இதில் நிறைய வந்து குறைபாடுகளானது இருந்துச்சு. இந்த மார்க் ஒன் வேரியண்ட்டை உருவாக்குனது அது ப்ரோட்டோடைப்பாக இருக்கப்பவே இதை ஃபீல்டு டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க கார்கில் போரில் வச்சு. கார்கில் போரில் இந்தியா ஒரு அஃபென்சிவ் ஆப்ரேஷனை சீக்கிரமாக லான்ச் பண்ணுறதுக்கும் எதிரிகளோட ஆர்ட்லரி பொசிஷன்ஸ் மேலேயும் எதிரிகளோட ட்ரூப் டெப்ளாய்மெண்ட்ஸ் மேலேயும் சரமாரி தாக்குதல்களை முன்னெடுக்கிறதுக்கும் இந்த பினாக்கான்ற அமைப்பு ரொம்பவே ஒரு பேருதவி பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? பனிரெண்டு ஏவுகணைகளை, மீடியம் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஹெச்இ ஏவுகணைகளை வெறும் நாற்பத்தி நாலு செகண்ட்ஸில் இதனால ஃபயர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதோட ரீலோட் ஃபெசிலிட்டி இதை அட்டைன் பண்ணிட்டு அங்கேருந்து திரும்ப எல்லாத்தையும் ரீலோட் பண்ணிட்டு வார் ஃப்ரண்ட்டுக்கு இது ரெடி ஆகிற அந்த பேட்டில் டைம் எவ்வளோ தெரியுமா? வெறும் பதினெட்டு நிமிஷங்கள் தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே ஹை மொபிலிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு ராக்கெட் லான்ச்சிங் அமைப்பு. கார்கில் போரில் இது கொடுத்த வெற்றி இல்லை கார்கில் போரில் இதோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து இந்த பினாக்கா மார்க் ஒன்லேருந்து அப்கிரேடட் வெர்ஷனாக உருவாக்கப்பட்டது தான் இந்த பினாக்கா மார்க் டூ. இதில் இரநூத்தி பதினாலு எம்எம் அந்த ஒரு கேட்டகரியை தான் இப்போ பிரான்ஸ் வாங்குறதுக்கான அந்த ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதோட மேக்ஸிமம் ரேஞ்சுன்றது எழுபதுலேருந்து எண்பது கிலோமீட்டர்கள் வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ராக்கெட்டில் மேக்சிமமாக நூறு கிலோவுக்கு அதிகமான வார்ஹெட் அந்த வெடிமருந்துங்களை கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல அட்டாக் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மார்க் டூல இஆர் வெர்ஷன் ஒன்று இருக்கு. இதில் வெறும் ஐம்பது வினாடிகளில் பதினெட்டுக்கும் அதிகமான ஏவுகணைகளை செலுத்த முடியுன்றதையும் D R D O இந்த இடத்துல சில தகவல்கள்ல சொல்லியிருக்காங்க. ஸோ பினாக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டரியில மூணு லான்ச்சர்ஸ் ஆனது இருக்கும். மூணு லான்ச்சர்ஸ்ல இருக்கக்கூடிய மிசைல்ஸையும் ஒரு பகுதியை நோக்கி நம்ம அட் டைம்ல ஃபயர் பண்ணோம்னா ஆயிரம் ஸ்கொயர் மீட்டர், அதாவது ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் எந்த ஒரு டார்கெட்டாக இருந்தாலும் அதை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய அந்த வல்லமைன்றது இந்த பினாக்கா லான்ச்சர்ஸ்க்கு இருக்கு. இந்த ஒரு காரணத்தினால்தான் அசர்பைஜான் கூட ஏற்பட்ட ஒரு பிரச்சனையினால இந்த ஆயுதங்களை வாங்குறதுக்கு அர்மேனியாவும் முதல் எக்ஸ்போர்ட் கஸ்டமராக நம்ம இந்தியா கிட்ட இந்த ஆயுத அமைப்புகளை வாங்கினாங்க. இப்படி அர்மேனியா கூட நம்ம இந்தியா இந்த ஆயுதங்களை கொடுக்க போறாங்க, இப்படி ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாக போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அசர்பைஜான் அதுக்கு நேரடி எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. அசர்பைஜானுக்கான இந்திய தூதரகத்தை கூப்பிட்டு அவங்களோட அந்த வருத்தத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் கேட்குறப்போ இந்த பினாக்கான்றது எந்த அளவுக்கு கேப்பபிளான ஒரு சிஸ்டம், எதிரிகள் மேலே எந்த அளவுக்கு ராக்கெட் ஃபயரை இதனால பண்ண முடியுன்றதை நீங்க ஒரு இமேஜினேஷனுக்கு கொண்டு வந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே டெட்லியாக மாத்துறது என்ன தெரியுமா? மார்க் ஒன்னை விட மார்க் டூவை பொறுத்த வரைக்கும் இதோட கைடன்ஸ் சிஸ்டம் தான். இதை வந்து சாட்காம்னு சொல்லக்கூடிய சேட்டலைட் கம்யூனிகேஷன் அந்த மோட்லையும் இயங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக எல்லா ராக்கெட்ஸுமே கைரோஸ்கோப் உதவியோடு தான் இனர்ஷியல் நேவிகேஷனுக்காக அதை பயன்படுத்தி போகும். ஆனால் இந்த கைரோஸ்கோப்பில் இருக்கக்கூடிய ஒரு மேஜரான பிரச்சனை என்ன தெரியுமா? இதோட அக்யூரசி, அந்த சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம ஏதாச்சும் ஒரு மிலிட்ரி பில்டிங்கை இல்லை மிலிட்ரி இன்ஸ்டாலேஷனை குறி வைக்கணும்னா அதோட மேற்கூரையை போயிட்டு தாக்குறதுக்கு பதிலாக அதோட வாசல் பகுதியில் இல்லை அதுக்கு சைடில் இருக்கக்கூடிய அந்த சைட் பேமெண்ட்ஸ் இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மிசைல் ஆனது விழுந்து வெடிக்கும். ஸோ அதனால அதோட எஃபிஷியன்சின்றது ரொம்ப குறைய ஆரம்பிக்கும். ஆனால் சில இடங்கள்ல ஜிபிஎஸ் டினைடு மூவ்மெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல எந்த ஒரு விதமான கம்யூனிகேஷனும் இருக்காது, சேட்டலைட் கம்யூனிகேஷனும் ஒர்க் ஆகுது. அதை ஓவர் கம் பண்ணுறதுக்காக ரிங் அண்ட் லேசர் கைரோஸ்கோப்பை இதில் பயன்படுத்தியிருக்காங்க. இதன் மூலயமா இன்கேஸ் அந்த சேட்டலைட் கம்யூனிகேஷன் அந்த இடத்துல கட் ஆனாலும், அந்த இடத்துல வேறு விதமான எந்த ஒரு தொலைத்தொடர்பு நெட்ஒர்க்ஸும் அந்த இடத்துல கிடைக்கலனாலும் இந்த கைரோஸ்கோப்பை பயன்படுத்தி இனர்ஷியல் நேவிகேஷன் மெத்தடில் இதனால வேலை செய்ய முடியும். இதோட மேக்ஸிமம் சர்க்குலர் ப்ராபபிலிட்டி எரர்ன்றது எவ்வளோ தெரியுமா? வெறும் ரெண்டு மீட்டர் மட்டும்தான். ரெண்டு மீட்டருக்குள்ள ஒரு இடத்த நம்ம குறி வைக்கிறோன்னா அந்த ரெண்டு மீட்டர் தொலைவுகளுக்குள்ள தான் இந்த ஏவுகணையானது விழுந்து வெடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் டூவல் சார்ஜ்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் வெடிப்பு அந்த வார்ஹெட்டை பயன்படுத்துறதுனால இது ஏற்படுத்தக்கூடிய அந்த ஃப்ராக்மெண்டேஷன், காற்றுல இரண்டாம் கட்டமாக ஒரு வெடிப்பு ஏற்படுத்துறதுனால சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்ட் ரேடியஸ்குள்ள அது வெடிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் இதை தூசாக்கிடும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான M B R L S system, multi barrel rocket launch system தான் இந்த பினாக்கா. ஸோ இப்போ இந்த பிரான்ஸ் வந்து இதை எதுக்காக வாங்க முயற்சி பண்ணியிருக்காங்க? Already precision universe launching system பர்ல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது இஸ்ரேலோடது. யூரோப்பில் இருக்கக்கூடிய பல நாடுகள் இதை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட சில ஆயுதங்களையும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இந்தியா கிட்ட இவங்க ஏன் இந்த ஆயுதங்களை வாங்கணும்? ட்ரஸ்டட் பார்ட்னருங்கிறதையும் தாண்டி என்னதான் ஒரு நாட்டு மேலே நம்பிக்கை இருந்தாலும் ஆல்ரெடி அவங்க பயன்படுத்திட்டு இருக்க ஆயுதங்களை தவிர்த்து இந்த இடத்துல இந்த நாட்டுக்கிட்ட இப்படி ஒரு டீலை வச்சுக்கணுன்ற அவசியம் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடையாது. இதுக்கு இருக்கக்கூடிய மேஜரான ரீசன் என்ன தெரியுமா? ரெண்டே ரெண்டு தான். ஒன்று நம்ம இந்தியா சம்மந்தப்பட்டது, இன்னொன்று இஸ்ரேல் சம்மந்தப்பட்டது. இஸ்ரேல் சம்மந்தப்பட்டது என்னன்னா, காசாவில் எப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, லெபனனுக்குள்ள இப்போ இஸ்ரேலுக்கும் லெபனனுக்கும் நடுவில் எவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்றது தெரியும். நேரடியாக பிரான்ஸ் நிறைய டைம் வார்ன் பண்ணியிருக்காங்க, காசா நிப்பாட்டணும், அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட அந்த அக்ரெஷன்ஸை அந்த பிராந்தியத்தில் நிறுத்தணும்னு இன்டைரக்டாகவும் நேரடியாகவும் பல முறை இஸ்ரேலுக்கு வார்னிங் ஆனது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நிலமையில நம்ம இன்னமும் இஸ்ரேல் கிட்ட ஆயுதங்கள் வாங்கக்கூடாதுன்ற அந்த ஒரு முடிவும் இதுக்கு காரணமாக சொல்லப்படுது. ஆனால் இது ப்ராக்டிக்கலாக பாசிபிளான ஒரு விஷயம்னு பார்த்தோன்னா மேபி இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் இதை விட முக்கியமான ஒரு ரீசன் என்ன தெரியுமா? இந்தியாவோட எம்ஆர்எஃப்ஏ டெண்டர் தான். ரஃபேல் விமானம் இந்த ஒரு டெண்டரில் ஒரு முக்கியமான கண்டஸ்டன்ட். இந்த விமானத்தை வந்து எப்படியாவது இந்தியாவுக்கு கொடுத்துடணும், சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற கதை தான். இப்போ சில மில்லியன் டாலர் ஒப்பந்தம் இந்தியாவோட பினாக்காவை பிரான்ஸ் வாங்கினா கண்டிப்பாக பில்லியன் கணக்கில் போக மாட்டேறது தெரியல. அட்லீஸ்ட் ஒரு முந்நூறு மில்லியன் இல்லை நானூறு மில்லியன் அந்த ஒரு மதிப்பீட்லையாவது யூஎஸ் டாலர் மதிப்பீட்டில் இந்த ஒரு டீலை பிரான்ஸ் கண்டிப்பாக முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த ஒரு டீலை இந்தியா கூட ஏற்படுத்துறது மூலியமா இந்தியாவோட ஆயுதங்கள் வெளி உலகத்துக்கு ஒரு அறிமுகப்படுத்தப்படும். குறிப்பாக ஐரோப்பிய கண்டத்தில் இந்தியாவோட ஆயுதங்கள் முதல் முறையாக ஒரு முக்கியமான நாட்டில் களை இறங்கும். அதுக்கு பதிலாக அதுக்கு கைமாறா ரஃபேல் போர் விமானங்களை இந்த ஒரு ஜெட் டீலில் இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கான முயற்சிகளில் பிரான்ஸ் இந்த இடத்துல ஈடுபடலாம். இதில் வந்து ரஃபேலை பற்றி குறை சொல்கிறதுக்கு பெருசாக எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இன்னைய டேட்டில் கரண்ட் ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய four plus four point five generation ஃபைட்டில் ஸ்டெல்த் கேட்டகரி, அதாவது ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்துக்கு நிகராக அதோட ஸ்டெல்த் கேரக்டர்ஸை கொடுக்க முடியும்னா இந்த ரஃபேல் விமானங்களால் கொடுக்க முடியும். ஸோ இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் இப்படி ஒரு டீல் உடனடியாக இந்தியா கூட பிரான்ஸ் ஏற்படுத்துறதுக்கு அந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதுக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பினாக்கா ராக்கெட் சிஸ்டம் இதை வந்து நம்ம பிரான்ஸுக்கு கொடுக்கறதுனால நம்ம நாட்டுக்கு என்ன நன்மைகள் ஏற்படும்? இதில் நான் ரெண்டு காரணங்களும் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இதில் எது இதுக்கு காரணமாக இருக்கும், இல்லை இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் பாசிபிள்ஸ் இதுக்கு இருக்கான்றதை உங்களுக்கு தோணுச்சுன்னா அது தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது உங்கள் ஆர்கே.